அவன் கண்டுபிடிச்சி, சரி ஓகே இப்போ நீங்கள் இப்படி போயிருக்க கேட்பான், நான் நேராக போயிருக்கேன், இவன் இப்படி வந்திருக்கான், இப்போ யார் மேலே தப்பு? நான் இப்போ வேகமாக வந்திருக்கிறதுனால என் மேலேயும் தப்பு, அவன் வந்து இங்கே வந்து குத்துனதுனால அவன் மேலேயும் தப்பு. அப்படின்னா இன்சூரன்ஸ் வந்து 50-50%. எப்படின்னா ஃபுல் பர்சன்ட் எப்படி வரும்னு அப்புறம் நஜீம் ஆப்புக்குள்ளே போயிட்டீங்கன்னா போதும். இந்த மாதிரி நான் இது பக்கத்துலேயே போடுறேன் அந்த நஜீம் ஆப்பு உள்ளார போயிட்டு அந்த ஆப்புக்குள்ளே போயிட்டு இதேமாரி உங்களுக்கு கமெண்ட் கொடுக்கணும், இதுமாரி என்னோட லொக்கேஷன் இதுதான் சொல்லிட்டு நம்ம ஆக்ஷன் ஆன உடனே அந்த லொக்கேஷன் கீழே ஈஸி தான் சுற்றிட்டு போகிறேன். ரொம்ப தூரம் இருக்குது, 1 கிலோமீட்டருக்கு யூட்டன் அடிச்சு தான் வரணும். அவனு என்ன பண்ணிட்டானோ உடனே ஓடிட்டான். போலீஸ்காரன் பார்த்து கூப்பிடுறான், நில்லு நில்லு நில்லுங்கிறான். அவனு நிற்காம ஓடிட்டானோ. ஓடனோடனே போலீஸை கண்டா யாராச்சும் ஓடுவோமா? ஒரு பேசிக்கான படிச்சிருக்கோம், போலீஸை கண்டா ஓடக்கூடாது. இப்போ சின்ன குழந்தைங்களுக்கே போலீஸ் கூப்பிட்டா ஓடுவோமா? ஓட மாட்டோம்.
My God, you are the devil.
Hello friends, welcome to Alibaba channel. இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, சவுதி அரேபியாவில் உங்கள் காரு அடிபட்டுட்டா, ஆக்சிடென்ட் ஆகிட்டா நம்ம என்ன பண்ணுறது, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் சொல்ல போகிறோம். எப்படி எப்படி ப்ராசஸ், இன்சூரன்ஸ் எப்படி கிளைம் பண்ணணும், அதுக்கப்புறம் நம்ம வண்டியை வந்து அவன் இடிச்சிட்டானா, இல்லை நம்ம போய் இடிச்சிட்டோமா, இல்லை வந்து யார் மேலே தப்பு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பர்சன் இருக்காரு. கவர்மெண்ட்லேருந்து ஒருத்தவர் வந்து உங்களை வந்து பார்ப்பாரு, யார் யார் மேலே தப்பு அதெல்லாம் வந்து நோட் பண்ணி உங்களுக்கு சொல்லுவார். அவர் எப்படி கான்டாக்ட் பண்ணுறது அதெல்லாம் வந்து நான் உங்கள்கிட்ட சொல்கிறேன் விவரமாக. இது வந்து யாருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னா, சவுதி அரேபியாவில் இருக்கிற எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி வந்து இன்சூரன்ஸ் கிளைம் பண்ணுறது, அதுக்கப்புறம் எப்படி அந்த நஜீமை நம்ம வந்து ஃபோன் அடிச்சு கூப்பிடணும். இப்போ வந்து நீங்கள் யாருமே இல்லை, உங்கள்கிட்ட உங்கள் கூட யாருமே இல்லை, நான் மட்டும் தான் தனியாக இருக்கேன்னு வச்சுங்களேன். இப்போ வந்து நான் இங்கே இருக்கேன், எப்படி இந்த நஜீமை கூப்பிட முடியும்? என்னோட காரை வந்து எவனோ இடிச்சிட்டாங்க, இடிச்சோன்னா நான் அந்த இடத்துல ஆன் ஸ்பாட்டில் நிற்கிறேன். அப்போ வந்து 993க்கு கால் பண்ணணும். ஓகே, கால் பண்ணி அவங்க ஒரு நம்பர் கொடுப்பாங்க. கால் பண்ணோன்னா இங்கிலீஷில் பேசினா உங்களுக்கு ஹிந்தி தெரிஞ்சா ஹிந்தியில் பேசலாம், அரபியில் பேசலாம், ஆல் லாங்குவேஜ் அவங்க சொல்லுவாங்க. எப்படின்னா சொல்லுவாங்களே உங்களுக்கு +2 +3 அந்த மாதிரி சொல்லுவாங்க. அதே மாதிரி இங்கிலீஷ்னா இங்கிலீஷில் ஓகே, இங்கிலீஷில் ஓப்பன் பண்ணிவிட்டு 993க்கு கால் பண்ணிங்கன்னா அந்த இங்கிலீஷ் வந்துடும். வந்தோடனே அவங்க வந்து ஒரு நம்பர் கொடுப்பாங்க. நஜீமோட நம்ம பக்கத்து, இப்போ புரேதாவில் நான் இருக்கேன்னா புரேதாவில் உள்ள நம்பர் கொடுப்பாங்க. அந்த நம்பருக்கு கால் பண்ணோம்னா அதேமாதிரி +3 ப்ளஸ் இதெல்லாம் கேட்கும். அதெல்லாம் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அந்த கம்ப்ளைண்ட்டை அந்த நஜீம் ஏற்றுப்பாங்க. ஓகேவா? நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, நம்ம பாட்டே நம்ம வேலையை பார்த்துட்டு அவன் எப்போ வருவானோ அது வரைக்கும் அந்த இடத்துல வெயிட் பண்ணணும். ஓகேவா? அவன் வந்துடுவான். வந்தோடனே உங்கள்கிட்ட வந்து சொல்லுவான். வந்த பிறகு ஒண்ணுமே செய்ய மாட்டான். இப்போ வந்து ரெண்டு வண்டி, இப்போ வந்து உங்க வண்டி இப்போ இங்கே நிற்கிது, அந்த வண்டி வந்து உங்களை குத்திட்டு நிற்கிதுன்னா அவன் வந்து பார்ப்பான். ஒரு பேச்சு அவனும் பேசக்கூடாது, நானும் பேசக்கூடாது, பேசாம நிற்கணும். அவன் பாட்டே வந்து போட்டோ எடுப்பான். யார் மேலே தப்பு, நீ குறுக்கில் வந்தியா இல்லை அவன் குறுக்கில் வந்தான்னு கரெக்டாக அவன் கண்டுபிடிச்சி, சரி ஓகே இப்போ நீங்கள் இப்படி போயிருக்க கேட்பான். நான் நேராக போயிருக்கேன், இவன் இப்படி வந்திருக்கான், இப்போ யார் மேலே தப்பு? நான் இப்போ வேகமாக வந்திருக்கிறதுனால என் மேலேயும் தப்பு, அவன் வந்து இங்கே வந்து குத்துனதுனால அவன் மேலேயும் தப்பு. அப்படின்னா இன்சூரன்ஸ் வந்து 50-50%. எப்படின்னா ஃபுல் பர்சன்ட் எப்படி வரும்னு அப்புறமா சொல்கிறேன். இப்போதைக்கு 50-50% பிரிப்பானோ யார் மேலே தப்பு இருக்குன்னு சொல்லிட்டு 50-50% பிரிச்சாங்கன்னா இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு இப்போ போகணும். எப்படி சொல்கிறேன்னா, நஜிமோட ஆப் ஓப்பன் பண்ணிக்கணும். நஜிமோட ஆப் ஓப்பன் பண்ணிக்கிட்டு நேஷனல் ஐடி ஓப்பன் பண்ணணும். நேஷனல் ஐடி எப்படி தெரியுமா?
இந்த சவுதி அரேபியாவில் எல்லாரும் இருப்பீங்க. அவங்க வந்து நஜீம் ஆப் எப்படின்னா நஜீம்னு போட்டிங்கன்னா ப்ளே ஸ்டோரில் வரும். ஓகேவா? அந்த இதை ஓப்பன் பண்ணிக்கிட்டீங்கன்னா அந்த நஜீம் ஆப்புக்குள்ளே போயிட்டீங்கன்னா போதும். இந்த மாதிரி நான் இது பக்கத்துலேயே போடுறேன் அந்த நஜீம் ஆப்பு. உள்ளார போயிட்டு அந்த ஆப்புக்குள்ளே போயிட்டு இதேமாரி உங்களுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். இதுமாரி என்னோட லொக்கேஷன் இதுதான் சொல்லிட்டு நம்ம ஆக்ஷன் ஆன உடனே அந்த லொக்கேஷன் கீழே ஈஸி தான், இங்கிலீஷில் போட்டிருக்கோம் my location சென்டுன்னு. அந்த லொக்கேஷனை செட் பண்ணிங்கன்னா அவன் ஆட்டோமேட்டிக்காக நம்ம லொக்கேஷனுக்கு வந்துடுவான். நம்மளுக்கு ப்ராப்ளம் இல்லை. வந்த பிறகு 50-50% அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுவான். ஒரு பேப்பர், சின்ன ஒரு பேப்பர் கொடுப்பான். அதை ஃபுல்லோ பண்ணிட்டு அவன்கிட்டயே கொடுத்துடணும். கொடுத்தோன்னே அவன் போயிட்டு டேடர்னு சொல்லிட்டு ஒரு ஆப் இது இருக்குது. எப்படின்னா இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குல்ல, நம்மளோட இன்சூரன்ஸ் பேப்பர் இருக்குல்ல, அதை வச்சுட்டு டேடருக்கு போகணும். டேடருக்குன்னா நம்மளோட அடிப்பட்ட வண்டி வந்து எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. இப்போ வண்டி இப்போ வருதுன்னு வச்சிங்கன்னா, வண்டி வந்து கதவுல இடிச்சிட்டான், அந்த கதவு எவ்வளோ டேமேஜ் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு குவாலிட்டி செக் பண்ணுவாங்க. ஓகேவா? அந்த டேடரில் போயிட்டு நீங்கள் போகணும்னு சொல்லிவிடுவோம். நாளைக்கு போ, இல்லைன்னா எப்போ உங்கள் இஷ்டம், நீங்கள் எப்போனா அடித்த உடனே கூட போகலாம். அந்த இடத்துக்கு போயிட்டு 50-50% உனக்கும் பாதகம், உனக்கும் வந்து கேஷு, எனக்கும் கேஷு, அவனுக்கும் கேஷு, எனக்கும் கேஷு. இப்போ நான் போயிட்டேன். போனோன்னா டேடரில் போய் உட்காந்துருக்கேன்னு வச்சிங்கன்னா, கார் அங்கே போட்டுட்டு நம்மளை வந்து ஃபஸ்ட்டு 100 ரியால் கட்ட சொல்லுவான். 100 ரியால் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த ஃபோட்டோ எடுக்கிறதுக்கு. ஃபோட்டோ எடுத்துட்டு அவங்க செக் பண்ணுறதுக்கு 100 ரியால் கேட்பான். அதை ஃபோட்டோ எடுத்துருவோம். அடுத்த ரெண்டாம் நம்பருக்கு போக சொல்லுவான். ரெண்டாம் நம்பருக்கு போயிட்டு அங்கே ஒரு 95 ரூபா கட்ட சொல்லுவான். மொத்தம் எவ்வளோ ஆச்சு? 195 ரூபா ஆச்சு. ஓகேவா? அதையும் இன்னொரு ஆளும் ஃபோட்டோ எடுத்துட்டு அதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷன் ஃபுல்லோ பண்ணுறதுக்கு ஒரு இடத்துல போக சொல்லிடுவான். நம்மளுக்கு பிரச்சனை இல்லை, காட்டிட்டு அந்த ஆஃபீஸ் மாரி இருக்கும், அது அங்கேயே இருக்கும், டேடர்லேயே இருக்கும். உள்ளார போயிட்டு சொல்லணும், இதுமாரி எனக்கு வந்து இதாச்சு அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் அக்கா மாமையும் உங்களுக்கு ஹிஸ்ட்ரிமான புக்கையும் கேட்பான். கொடுத்துட்டு உங்களோட அந்த அல்ட்ராச் வச்சிருந்தா அல்ட்ராச் உங்களோட பேப்பரை கேட்பான். அல்ட்ராஜோட அந்த அத்தாச்சி ஏதாச்சும் நம்பர் இருக்குல்ல, உங்களுக்கு காசு அனுப்பணும்னா அதனால அது இதை கேட்பான். நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா முக்கியமாக பாருங்கள், நேஷ்னல் ஐடி எல்லாரும் ஓப்பன் பண்ணியிருக்கணும். ஓகேவா? நேஷ்னல் ஐடி ரொம்ப முக்கியம், ஓப்பன் பண்ணி வச்சிங்க. அதுக்கப்புறம் நேஷ்னல் ஐடி யாராச்சும் நானே மறந்துட்டேன், நேஷ்னல் ஐடியோட அந்த இது எடுக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம். அது நான் எப்படி எடுத்தேன்னு பார்த்தீங்கன்னா, அந்த எஸ்டிசி பேன்னு சொல்லிட்டு ஒரு இது இருக்குல்ல ஆப்பு, அது உள்ளார போனீங்கன்னா டேடரோட அந்த நேஷனல் ஐடியோட எல்லாமே அந்த இதில் ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். வந்துச்சுன்னா உங்களுக்கே தெரிய ஆரம்பிச்சிடும். அந்த இது நம்பர், போஸ்ட் நம்பர், எல்லா நம்பரும் அதிலே இருக்கும். அதை தூக்கி இதில் ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா வேலை முடிஞ்சுச்சு. ஓகேவா? அங்கேயே ஃபாலோ பண்ணி கொடுத்துட்டு வந்துருங்க. வந்துட்டு நீங்கள் என்ன பண்ணணும்னா, இதோட இந்த சாப்டர் முடிஞ்சிருச்சு. 50-50%. அதில் வந்து 2500 ரியால் எனக்கு கொடுக்குறான்னு வச்சிங்களேன். இப்போ அந்த வண்டிக்கே அடிபட்டுருச்சு, 2500 ரியால் எனக்கு கொடுக்குறான். 2500 ரியால் பாதி பாதி ஆச்சுன்னா 1250 ரியால், 1250 ரியால் மட்டும் தான் எனக்கு கிடைக்கும். ஓகேவா? இப்போ அந்த காசு வந்து எப்படி கிடைக்கும்னா, அதோட முடிஞ்சு அவன்கிட்ட போய் 195 ரூபா கொடுத்துட்டு நம்ம அப்ளிகேஷன் கொடுத்துட்டு முடிஞ்சிச்சு. ஓகேவா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், அதை எடுத்துகிட்டு வந்து நஜிம் ஆப்பில் வந்து நம்மளோட டேடர் நம்பரு, நம்ம பதிவு பண்ண நம்பரு எல்லாத்தையும் நஜிம் ஆப்பில் சென்ட் பண்ணிவிட்டு நேஷனல் ஐடியில் செட் பண்ணிட்டீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு போயிடும். டேடர்னா கவர்மெண்ட்டு, இன்சூரன்ஸ் கம்பெனி வேறு. இவ்வளோ காசு தான் சொல்லிட்டு டேடரில் சொல்லிடுவாங்க. டேடர்னா நம்ம போயிட்டு அந்த உடனே இதை காட்டணும்ல, அதுதான் டேடர். ஓகேவா? அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி வந்து ஆன்லைன்லேயே நம்ம பார்த்துக்கலாம். ஆன்லைனில் வந்து நீங்கள் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதுக்கப்புறம் அந்த அப்ளிகேஷன் எப்படி எடுக்கணும்னா, இன்சூரன்ஸ் வேலிட் அது கிளைம்னு போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த அப்ளிகேஷன் வந்துடும். அழகாக செல்லை ஓப்பன் பண்ணிட்டீங்கன்னா அழகாக ஓப்பன் பண்ணி கதையை முடிச்சிடலாம். அந்த இதில் ஈஸியாக நான் பக்கத்தில் நான் என் ஃப்ரெண்டை விட்டுட்டு எடிட் பண்ணி உங்களுக்கு போட சொன்னால் அழகாக நீங்கள் இந்த பக்கம் நீங்கள் பார்த்துக்கலாம், பிரச்சனை கிடையாது. அதை பற்றியே போடும். அந்த இதில் வந்து கரெக்டாக எல்லாத்தையும் ஃபுல் பண்ணிவிட்டு கரெக்டாக எல்லாத்தையும் துல்லியமாக பார்த்து ஃபில்லப் பண்ணுங்கள். ரொம்ப ஈஸிங்க. வேறு ஆள்கிட்ட போய் கம்ப்யூட்டர் சென்டரில் போய் ஃபில்லப் பண்ணிங்கன்னா 100 ரியால் ஆகும். எனக்கு அது தெரியாது, மச்சான் தான் சொன்னார், நீ கொஞ்சம் கொஞ்சமாச்சும் உனக்கு தெரியும், நீ பார்த்து செஞ்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டார். நானும் அதை ஃபுல்லப் பண்ணிவிட்டு நான் அனுப்பி விட்டுட்டேன். அவன் கன்ஃபார்ம் பண்ணி எனக்கு கால் பண்ணணும். ஒரு கிளைம் நம்பர் கொடுப்பாங்க. எனக்கு வந்து கிளைம் நம்பர் 1933 ஏதோ சம்திங் அது கொடுத்தானோ, 5 நம்பர் 6 நம்பர் இருக்கும். அந்த நம்பரை வச்சுக்கிட்டு நம்ம கிளைம் பண்ணிட்டோம்னா நம்மளுக்கு அப்ளிகேஷன் ஒன்று வரும். அந்த அப்ளிகேஷனை எடுத்துகிட்டு போயிட்டு நம்ம போயிட்டு ஒன்றுமே பண்ண தேவையில்லை. அதுக்கப்புறம் அவன் கால் பண்ணி சொல்லிவிடுவான், உனக்கு 15 நாளில் அக்கௌண்ட்லேயே காசு வந்துடும், அல்ராஜ் பண்ணே காசு வந்துடும். அதில் நான் ஃபுல்லப் பண்ணுறேன் சொல்கிறேன் தெரியுமா, அது வந்து போடுங்க கூகுளில் வந்து இன்சூரன்ஸ் கிளைம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிங்கன்னா அந்த ஆப் வந்துடும். ஆப் வந்துன்னா அப்ளிகேஷனை தேடி அதை உள்ள போட்டிங்கன்னா அழகாக ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா அதில் என்னென்ன ஃபாலோ பண்ணணும்னா உங்களோட நேஷ்னல் ஐடி, அதுக்கப்புறம் உங்கள் இக்காமா, அப்புறம் புக்கு, அப்புறம் வந்து லைசன்ஸு, அவ்வளோதான். இதுதான் முக்கியமானது. அதை மட்டும் நீங்கள் சப்மிட் பண்ணணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து தேடர்லேருந்து ஒரு மெசேஜ் வந்திருக்கும்ல, ஒரு ஃபார்ம் மாரி கொடுத்துருப்பான், உங்களுக்கு எவ்வளோ ரியால் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. எனக்கு 2500 ரியால் சொன்னால அந்த 2500 ரியாலை பிடிஎஃப் வந்து அதில் சப்மிட் பண்ணிட்டுட்டா நம்மளுக்கு முடிஞ்சிச்சு சொல்லி, அவ்வளோதான். அது பண்ணி முடிச்சுட்டு சப்மிட் பண்ணி கொடுத்தீங்கன்னா ஆல்ரெடி அவனுக்கு போயிடுச்சு. அதுக்கப்புறம் ஏதாச்சும் தப்பு இருக்குது, ஏதாச்சும் எரர் இருக்குன்னா நம்மளுக்கு நார்மல் மெசேஜ் வந்துடும். இதேமாதிரி நீ ஏதோ தப்பு பண்ணியிருக்க, அதனால வந்து இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பான். அந்த நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி இதேமாதிரி கால் பண்ணி கேட்டுக்க வேண்டியதான், என்ன தப்பு பண்ண அப்படின்னு சொல்லிட்டு. உங்களுக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சால் ஹிந்தி, ஹிந்தி தெரிஞ்சால் ஹிந்தி, எது எது உங்களுக்கு என்ன லாங்குவேஜ் தெரியுமோ அதை வச்சு நீங்கள் தமிழ் பேச மாட்டானோ அது கொஞ்சமாச்சும் இங்கிலீஷ் தெரிஞ்ச ஆள்கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டுங்க. எல்லாமே சொல்கிறேன், சவுதி அரேபியாவில் நீங்களே பண்ணலாம். அது மட்டும் ஞாபகம் வச்சுங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். நான் ஆன்லைன்லேயே நம்ம வந்து புக்கு மாற்றிக்கிறது, இன்சூரன்ஸ் போடுறது எல்லாமே நம்ம ஆன்லைனே பண்ணிக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஒன்று ஒன்றுக்கும் ஓணுன்னு பிரச்சனை இல்லை, எல்லாமே நம்மளே பண்ணிக்கலாம். ஹவுஸ் டிரைவருக்கும் சரி, எல்லா டிரைவருக்கும் சரி. இது கொஞ்சம் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணுங்க. ஏன்னா இதேமாதிரி வீடியோ நான் போடுறேன், எனக்காக இல்லை, ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் எனக்காக ஒரு ஜாலிக்கு உங்கள்கிட்ட பேசுறது, எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள்கிட்ட சொல்கிறது, அவ்வளோதான் எனக்கு வேணும். ஓகேவா? இதெல்லாம் நான் உங்கள்கிட்ட சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். எல்லாமே உங்களுக்காக தான். நீங்கள் வந்து இதுக்கப்புறம் ஏதாச்சும் உங்களுக்கு தெரியணும், ஏதாச்சும் நான் சம்டைம் இதை மட்டும் ஏன் ப்ரோ நீ சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா எனக்கு முடிஞ்ச வரைக்கும் எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். அக்கௌண்ட்டில் வந்து உங்கள் காசு விழுந்துடும், அவ்வளோதான். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இடிக்கிறது. இப்போ வந்து நம்ம இப்போ நான் லைனில் போயிட்டு இருக்கேன்னு வச்சுங்களேன். லைனில் போயிட்டு இருக்கும்போது இந்த பக்கத்தில் வந்து ஒருத்தன் இடிக்கிறான், ஒரு ரோட்டில் வந்து இடிச்சானா அவன் தப்பு, ஓகேவா? அதே வந்து இப்படி நான் நேராக போயிட்டு இருக்கேன், பின்னாடி பக்கம் யார் வந்து உங்கள் பின்னாடி பக்கம் இடித்தாலும் அவங்க மேலே தான் தப்பு. உங்களுக்கு 100% காசு வந்துடும். லைட்டாக அடித்தாலும் உங்களுக்கு 2000 ரியால் 3000 ரியால் காசு கிடைக்கும். ஏன்னா 100% அப்படியே உங்களுக்கு வந்துடும் காசு. அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. பின்னாடி பக்கம் யாராச்சும் இடிச்சாங்கன்னா டப்புன்னு வண்டியை நிப்பாட்டிடுங்க. அப்படி இல்லை நான் போகிறேன், சரி என் வண்டிக்கு தான் டேமேஜ் இல்லையே, நான் போகிறேன் நீனு போ அப்படின்னு மட்டும் சொல்லாதீங்க. நஜிமுக்கு கால் பண்ணி உடனே வர சொல்லி போனீங்கன்னா உங்களுக்கு லாபம். 100 ரியாலோ 200 அது சம்திங், அது 1000 ரியாலோ கொடுக்குறது உங்களுக்கு லாபம். அது மட்டும் தான் சொல்லுவேன். அது வந்து ஹவுஸ் டிரைவருக்கு தேவையில்லை, அது கஃபீல் வாங்கிட்டு போயிடுவோம், அதுக்கு நீ பேசாமல் இருந்துட்டு போயிடலாம். யார் சொந்தமாக கார் ஓட்டினாலும் இது மட்டும் ஞாபகம் வச்சுங்க, வண்டியை நிப்பாட்டிடுங்க. சம்டைம் நீங்கள் போய் பின்னாடி இடிச்சிட்டிங்க அப்படின்னா வண்டியை நிப்பாட்டிடுங்க, உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, உங்களை விட்டுருவான். அவனுக்கு மட்டும் உங்களோட இன்சூரன்ஸ் சேர்த்து அவனுக்கு போயிடும், அவ்வளோதான் நடக்கும். என்றைக்கும் பயந்து எடுத்துகிட்டு காரை எடுத்துகிட்டு போகக்கூடாது. எடுத்துகிட்டு போனால் 10,000 ரியால் ஃபைனு. ஓகேவா? இன்றைக்கி ஒரு சம்பவம் நடந்துச்சு. இது எல்லா சாப்டர் முடிஞ்சிச்சு. இன்சூரன்ஸை பற்றி நான் எல்லாமே சொல்லிட்டேன். ஸோ கிளியர் பண்ண மாரி இருந்துச்சுன்னா எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் உடனே ஷார்ட்ஸ் வீடியோ இல்லைன்னா இன்னொரு வீடியோ நான் தெளிவாக ஒன்று போடுறேன். இதுவும் தெளிவாக எல்லாத்தையும் சொல்லிட்டேன்னு நினைக்கிறேன். இன்னொன்று வந்து ஒரு சம்பவம் என்னன்னா, நான் குபைபுக்கு ஜாமான் வாங்க போனேன். அப்போ வந்து ஏதோ சாக்லேட் வாங்க ஏதோ போனேன்னு நினைக்கிறேன் சம்திங்க. அப்போ வந்து ரோடு இருக்குல்ல, ரோடு வந்து அந்த ரோட்லேருந்து மாறக்கூடாது. மாறினோம்னா 150 ரியாலோ 100 ரியாலோ ஃபைனு. 3 பசங்க என்ன பண்ணிட்டானோ அதை தாண்டி போயிட்டானோ. அது எனக்கு தெரியும், அதை தாண்டி போகக்கூடாதுன்னு தெரியும். நான் வந்து சுற்றிட்டு போகிறேன், ரொம்ப தூரம் இருக்குது, 1 கிலோமீட்டருக்கு யூட்டன் அடிச்சு தான் வரணும். அவனு என்ன பண்ணிட்டானோ உடனே ஓடிட்டான். போலீஸ்காரன் பார்த்து கூப்பிட்றான், நில்லு நில்லு நில்லுங்கிறான். அவனு நிற்காம ஓடிட்டானோ. ஓடனோடனே போலீஸை கண்டா யாராச்சும் ஓடுவோமா? ஒரு பேசிக்கான படிச்சிருக்கோம், போலீஸை கண்டா ஓடக்கூடாது. இப்போ சின்ன குழந்தைகளுக்கே போலீஸ் கூப்பிட்டா ஓடுவோமா? ஓட மாட்டான். அவனை வந்து தப்பிச்சு ஓடிடலாம்னு நினச்சிட்டு ஓடி இருக்கானோ போல. ஓடினோடனே போலீஸ்காரன் பார்த்து பிடிச்சிட்டான். பிடிச்சிட்டு 100 ரியால் போட வேண்டிய ஃபைனை 3000 ரியால் ஆச்சு. ஒவ்வொரு ஆளுக்கும் 3000 3000 ரியால் அப்படின்னா 9000 ரியால் போட்டிருக்கான். நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பக்கத்தில் ஓடி நீ நில்லுடான்னு சொன்னதுக்கு தான். எல்லாரும் கவனமாக இருந்துங்க, அவ்வளோதான் நான் சொல்லுவேன். எல்லாருக்கும் தெரியும், அவங்க படித்தாலும் தான் ஏன் அப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல. ஓடிடலாமா ஓடி போயிடலாம்னு நினைப்பாங்க. ஆனால் இது தமிழ்நாடு கிடையாது, சவுதியா. அது மட்டும் ஞாபகம் வச்சுட்டா போதும். ஏன்னா இந்த சம்பவம் நடந்துச்சு. இந்த தப்பு வந்து நம்ம வீடியோ பார்க்குற யாரும் அந்த மாதிரி செய்ய வேணாம். அதுக்கு தான் நான் சொல்கிறேன், ஏதோ ஒரு நல்லதுக்காக சொல்கிறேன். அதை மட்டும் நீங்கள் பார்த்து ஏற்றுக்கிட்டா போதும். அதுக்கப்புறம் அந்த இப்போ வந்து போலீஸுக்கு வந்து நீங்கள் சொல்லி நிற்கலைன்னா சொல்கிறதுக்கு கூட அதிகாரம் இருக்குது. அதை மட்டும் புரிஞ்சுங்க. உங்கள் முட்டிக்கு கீழே கூட சொல்லலாம், இது தமிழ்நாடு கிடையாது, பார்த்து இருந்துங்க, அவ்வளோதான் சொல்லுவேன். எனக்கு ஏன் இவ்வளோ தெரியுதுன்னா எல்லாத்தையும் அனுபவப்பட்டிருக்கேன். அப்படின்னா எனக்கு தெரியாததை நான் என்றைக்கும் சொல்லவே மாட்டேன், அது என்றைக்கும் கிடையாது என்கிட்ட. எனக்கு தெரிஞ்சிச்சுன்னா, என் கண்ணு முன்னாடி நடக்குதுன்னா அதை நான் உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் எனக்கு ஏதாச்சும் இப்போ எனக்கு இப்போ இன்சூரன்ஸ் அப்படிலாம் பண்ணேன், அதுக்காக தான் நான் உங்கள்கிட்ட இப்படி சொல்கிறேன், ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த 3 பேர் ஓடினானுல்ல, இது யாரும் இனிமே பண்ணக்கூடாதுன்னு ஒரு நல்ல நோக்கத்தில் தான் சொல்கிறேன். இது யாரும் பண்ண மாட்டீங்க. சப்போஸ் யாருக்கும் தெரியலன்னா சொல்கிறேன். இந்த மாதிரி 100 ரியால் ஃபைன் போட்டிருக்கான், பக்கத்தில் மாறுவோன்னு சொல்லிட்டு மாறிட்டு போலீஸ்காரன் நிப்பாட்டு 100 ரியால் இங்கே கொடுத்துட்டு போயிடலாங்க. 3000 ரியால் எவ்வளோங்க ஆச்சு? சரி அதை விடுங்க. அதோட அவன் ஓடும் போது காலில் கீழே சுட்டானா முன்னில் இறங்கி அந்த பவரில் நடக்க முடியுமா? அப்புறம் என்னத்த சொல்றது?
எல்லாமே லைஃபே போயிடாது அதுக்கப்புறம். அதனால தான் சொல்கிறது, 100 ரியால் பிரச்சனை இல்லை, நம்ம லைஃப் தான் முக்கியம். அதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. போகிறது ஒரு நம்ம ஊருனா நம்ம எப்படி எப்படின்னா போயிட்டுருப்போம், அது கண்டுக்க மாட்டாங்க. போலீஸ் தான் நம்ம கமிஷன் கொடுத்தா போயிடுவாங்க. ஆனால் இந்த ஊரில் யூட்டன், அந்த இடத்துல போய் யூட்டன் அடிக்கிறது நல்லது என்னை பொறுத்த வரைக்கும். அவ்வளோ அவசரமாக இருந்துச்சுன்னா ஓடிட்டா சப்போஸ் போலீஸ்காரன் பார்த்துட்டோம்னா 100 ரியால் கொடுத்துருங்க, அவ்வளோதான். இல்லைன்னா 100 ரியால்லாம் கையிலேயே வாங்க போகிறான், உங்கள் அக்கா மாலை ஏற்றிடுவான். இல்லைன்னா அக்கா மாவை ரினியூ பண்ணும்போது திரும்பியும் கட்ட போகிறீங்க, அவ்வளோதானே இருக்குது. இதில் என்னத்துக்கு ஓடிக்கிட்டு? ஓகே, எல்லாரும் பார்த்து இருந்துங்க, சேஃபாக இருங்க. இப்போ வந்து நிறைய சட்டங்கள் வந்துகிட்டு இருக்கு, நிறைய புதுசாக நடக்குது, ஏதோ அந்த மாரி கடைகள்லாம் வருது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் வச்சுக்கிட்டு ஏதோ போர் ஆரம்பிக்கும், இதெல்லாம் வந்து குர்கானில் இருக்குது அப்படிலாம் சப்போஸ் எல்லாரும் பேசிக்கிட்டு இருக்காங்க. நடந்தால் நல்லது தான். அது நல்லா ஒரு மனசில் விதைச்சி இப்படி வந்துச்சா, இல்லைன்னா அவரே ஆட்டோமேட்டிக்காக அப்படி செய்கிறாரான்னு தெரியல. ஏன்னா இது நடக்கும்னு சொல்லிட்டு ஏற்கனவே அப்படி இருக்கிறதால நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும், அதான் நடக்குதுன்னு நினைக்கிறேன். அதே நடந்துச்சுன்னா நல்லது தான். சீக்கிரமாக உலகம் அழியறதுக்கு முன்னாடி நம்ம அழியாமல் நம்மளோட உடம்ப நல்லபடியாக பாதுகாப்பாக பார்த்துக்கிட்டு நம்ம பாட்டுக்கு குடும்பத்தை பார்த்துட்டு நம்ம பாட்டுக்கு ஜாலியாக இருப்போம். வணக்கம் மக்களே, அவ்வளோதான். நான் போய் தூங்க போகிறேன். நான் காலைல போய் வண்டி ஓட்டினேங்க, ஓட்டிட்டு நைட்டு தான் இப்போ தான் வரேன். வந்துட்டு 20 ஆர்டரு, 25 ஆர்டரு, 21 ஆர்டரு தான் ஓட்டினேன். அப்புறம் வந்து தூங்கலாம்னு சொல்லிட்டு வந்துட்டேன். சப்போஸ் நம்ம சப்ஸ்கிரைப் முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாங்க அவங்களாம் கோச்சிக்காதீங்க. 700 சப்ஸ்கிரைபு, 750 சப்ஸ்கிரைப் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். அவங்களாம் வந்து நம்ம வீடியோலாம் பார்த்துருப்பாங்க, நிறைய கமெண்ட்ஸ் பண்ணியிருப்பாங்க. என்னால் படிக்க முடியல, இது பண்ண முடியலன்னு நினைக்காதீங்க. இதுக்கு மேலே நான் எல்லாத்தையும் படித்து நான் உங்களுக்காக போடுறேன். எனக்கு சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு உடம்பு சரியில்லை, என்னால் பார்க்க முடியல, என்னால் இது பண்ண முடியல. ஆனால் 2-3 பேர் எனக்கு வாட்ஸ்அப்பில் கால் பண்ணாங்க. கால் பண்ணி விசா வேணும் ப்ரோ அப்படிலாம் சொன்னாங்க. அதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். இப்போ வந்து அந்த சல்மான், கிங் சல்மான் அவர் இருக்கார்ல, அவர் வந்து இதுமாரி போட்டிருக்காரு. இதுமாரி ரொம்ப பிரச்சனையாக இருக்குது, அந்த லாக் பண்ணி வச்சிருக்கிறதுனால இப்போ யாருக்கும் எடுக்க முடியல. அது வந்து கரெக்டாக ஆகணும்னா உங்களுக்கு எடுத்துட்டு நான் இது பண்ணுறேன். ஓகேவா? அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லாரும் ஜாலியாக ஹாப்பியாக குடும்பத்தோட ஜாலியாக இருங்க. முடிஞ்ச வரைக்கும் சீக்கிரமாக சமாளிச்சுட்டு ஊர் பக்கம் போகிற வேலையை பாருங்கள். ஏன்னா சீக்கிரமாக வந்துக்கிட்டு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகே, அல்ஹம்துலில்லாஹ், எல்லாம் நல்லா இருங்க. பாய்.